அது என்ன ஒரு விலங்குன்னு பார்க்கலாம். ஒரு ஊர்ல மிகப்பெரிய காட்டாற்று வெள்ளம். அந்த வெள்ளம் வந்து ஒரு வார காலம் யாருமே வெளியில போக முடியாம எல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க. அந்த நேரத்துல மழை லேசா விட்ட பிறகு எல்லாரும் ஓடி போய் அவங்களுடைய விளை நிலங்கள் எப்படி இருக்கு, ரொம்ப தண்ணியில ஃபுல்லா முழுகி போயிடுச்சா, இல்ல ஓரளவு இருக்குதா, இனி பிரயோஜனமே இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்காக மழை விட்ட உடனே மக்கள் வீட்டை விட்டு வெளியில ஓடி போய் எல்லாரும் அவங்க அவங்களுடைய வயல் விளை நிலங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது ஒரு மரத்தின் மேல ஒரு விலங்கு, இதுவரை அவன் பார்த்திராத ஒரு விலங்கு, வித்தியாசமான ஒரு விலங்கு அங்க பதுங்கி பதுங்கி ஒரு பொந்து மர பொந்துக்குள்ள இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கு. அந்த ஒரு ஆளுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது என்ன ஒரு விலங்கா இருக்கும், இதுவரை நம்ம இந்த நாட்டுல பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கறான். ரொம்ப பயப்படுது இவனை பார்த்து. ரொம்ப எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த விலங்கை கையில எடுத்துட்டான். எடுத்த உடனே என்ன செய்ய முடியும்? அப்போ இப்ப மாதிரி நமக்கு கீழே இருந்து ஒரு பொருளை கிடைச்சிச்சது நமக்கு சொந்தம் அப்படின்னா மன்னர்கள் ஆட்சி புரிந்த காலத்தில் செய்ய முடியாது. உடனடியாக அங்கு ஆண்டு கொண்டிருந்த ஒரு குறுநில மன்னன் கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலங்கை எடுத்துட்டு போறான். அந்த விலங்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மனித குழந்தையை போல முகபாவம் இருக்கு. பூனையின் உருவமாக அது சின்னதா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள ஒரு விலங்காகவும் இருக்கு. அப்படி கொண்டு போய் குறுநில மன்னன்ட்ட கொடுக்குறான். அங்க ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடி விட்டது. இது என்ன ஒரு விலங்கா இருக்கும், உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமான்னு எல்லாரையும் கேட்டுட்டு இருக்காரு அந்த குறுநில மன்னன். யாருமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒருத்தன் எனக்கு தெரியும்னு சொல்றான். யார் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாணர்கள் கூட்டத்தை சேர்ந்த ஒருவர் அங்க வர்றாரு. பாணர்கள் யாருன்னு தெரியும் இல்லையா? பாட்டு பாடி இசை கருவிகளை இசைத்து அதன் மூலமாக பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான் பாணர்கள். இவர்கள் ஒரு நாடோடி கூட்டத்தை சேர்ந்தவர்கள். அந்த மாதிரி நாடோடிகளா இருக்கக்கூடிய இந்த பாணர்களுடைய வேலை என்ன? செய்திகளை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு கடத்தி கொண்டு போவது. அது மட்டும் இல்லைங்க, மன்னர்களை நமக்கு வேண்டியப்பட்டவங்களை புகழ்ந்து பாடி அவர்களிடமிருந்து பரிசு பொருள்களை பெறுவது. இப்படியுமாகத்தான் வாழக்கூடியவர்கள். அவர்கள் மிகப்பெரிய இசை கருவிகள்லாம் வாசிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய சிறப்பு தனி சிறப்பு. பாணர்கள் பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு பாணர் அங்க நின்னவர் இந்த விலங்கை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. மன்னன் கேட்கிறாரு, அப்படியா, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவன் நாடோடி கூட்டமாக பல மலைகளுக்கும் பல நாடுகளுக்கும் காடுகளை எல்லாம் கடந்து சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியவன். அவன் தெரிஞ்சிருக்கும்னு எங்க அப்படின்னு பார்த்தா, இதை நான் ஒரு குறிப்பிட்ட மலையில பார்த்திருக்கிறேன். இந்த விலங்கை நீங்க எப்படி கண்டுபிடிச்சு எடுத்தீங்கன்னு தெரியல. அந்த ஊர்ல இந்த விலங்கு தெய்வமாக வணங்கப்படுகிறது. இதனுடைய பெயர் தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, அப்படி என்ன இந்த விலங்கு தனி சிறப்பா அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து ஒரு திருவிழா கொண்டாடுவாங்க. அங்க பாத்தீங்கன்னா இந்த விலங்கு எடுத்து கீழே இறங்கி வந்து ஒரு பழத்தை கை வச்சா மட்டும்தான் அந்த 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 பழத்துக்கான திருவிழா அங்க கொண்டாடப்படுது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழா அது. ரொம்ப மதிக்கத்தக்க வகையில இந்த இந்த ஒரு விலங்கு அங்க பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அந்த குறுநில மன்னன் என்ன பண்றான், ஒரு பெரிய மன்னனுடைய திருமணத்திற்கு அவனுக்கு அழைப்பு வந்திருக்கும். அங்க எடுத்துட்டு போறதுக்கு என்ன ஒரு பரிசு பொருள், யாருமே கொடுக்க முடியாத ஒரு பரிசு பொருளை, வியத்தகு மாதிரி ஒரு பரிசு பொருளை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த தெய்வ வாக்கு விலங்கு அவன்கிட்ட போகுது. அதை பார்த்துட்டு உடனடியா இந்த விலங்கு எடுத்துட்டு போய் அந்த கல்யாணத்துக்கு கொண்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இவன் எடுத்துக்கிட்டு ஒரு தேர்ல ஏறிட்டு போய் மன்னனுக்கிட்ட கொண்டு கொடுக்கறதுக்காக போறான். நாளைக்கு தான் மன்னன்கிட்ட போய் சேர போகணும். அந்த அரசவையில ஒரு இடத்துல உட்காந்து அவங்களுக்கான ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்க இடத்துல அவங்க எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இரவு நேரங்கள்ல இந்த விலங்கை திறந்து விட்டு சில பழங்கள், இலந்தை பழங்கள் எல்லாம் போட்டு அதை சாப்பிட வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் குச்சி எடுத்து தட்டுறாரு. தட்டின உடனே அந்த விலங்கு ஓடி போய் கடகடன்னு ஓடி போய் ஒரு இடத்துல உட்காருது. திருப்பி பழங்களை போடுறாங்க, குச்சை தட்டினாக்கா அது திருப்பி ஓடி போய் கடகடன்னு உட்காந்துருது. இதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காரு அங்க இருந்த ஒரு பெரியவர். அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஆச்சரியப்பட்டு போறாரு அந்த விலங்கோட தனி சிறப்பை பார்த்துட்டு. என்ன இது, ஏன் இப்படி ஆச்சரியப்படுறீங்கன்னு? இல்ல, இதுக்கு தனி சிறப்பு ஒண்ணு இருக்கு, நல்லா கவனிச்சு பாருங்க. எப்ப திறத்துனாலும் ஓடி போய் வடக்கு திசை நோக்கி தான் இது உட்காருது, மற்ற திசைகள்ல உட்கார்றது இல்ல. அந்த நாட்டிலும் கடல் வாணிபத்தின் மூலமாக பல பொருள் இழப்புகளும் மனித இழப்புகளும் அதிகமாக இருக்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் கடல் சீற்றம், அந்த கார்காலம் வரும்போது, புயல் வரும்போது இந்த கப்பலை வந்து கரைக்கு கொண்டு சேர்க்கறது ரொம்ப கடினமா இருக்கு. அப்போ திசையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சவாலா இருக்குங்க போது இப்படி ஒரு விலங்கை நம்ம கண்டுபிடிச்ச வடக்கு திசை எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாமே, ஓரளவு கரையை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் வந்து ரொம்ப ஆசை ஆசையா எடுத்து வச்சிருக்கும் போது அங்க உடனே இந்த பாணர் அழைக்கப்பட்டு, இது எப்படி, என்ன, எந்த மலையில இருக்கு, இங்க ஆண்டு கொண்ட சேர சோழ பாண்டியர்களுக்கெல்லாம் ஒரு பொருள் பிடிச்சிச்சுன்னா அந்த பொருளை மட்டும் வாங்கிக்கிற எண்ணமெல்லாம் இருக்காது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியே நமக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் படைத்தவர்களாக இங்க மருத நிலத்துல வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் சேர சோழ பாண்டியர்கள். உடனே அங்க போய் இந்த விலங்குகள் நிறைய கொண்டு வந்துடலாமா, அது எப்படி கொண்டு வந்துடலாம், போரிட்டு கொண்டு வரலாமா, இல்லை அடிமைப்படுத்தி கொண்டு வரலாமா என்ன எல்லாம் யோசிக்கும் போது முடியவே முடியாது. அந்த மலையில ஒருத்தன் இருக்கான், அங்க நீங்க போனீங்கன்னா இந்த மாதிரி அங்க ஆண்டுட்டு இருக்க, அங்க வாழ்ந்துட்டு இருக்க அந்த குழுக்களை சேர்ந்தவங்க வந்து இந்த மாதிரி விலங்குகளை நீங்க எதுவுமே கொண்டு வர முடியாது, இது எப்படியோ தப்பி காட்டாட்டு வெள்ளத்துல வந்துருச்சு, மேபி இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா அதன் பிறகு அந்த அந்த உயிரினத்தை கொண்டு வரதுக்காக சில போர்கள் நடைபெற்றது, அது வேறு கதை. அப்போ அந்த மாதிரி கலங்கரை விளக்கம் இல்லாத காலத்துல இந்த தெய்வ வாக்கு விலங்கும், மேலும் இந்த காகங்களை பிடித்து கொண்டு அதை கடலில் பறக்க விட்டு அதன் மூலமாக கரைக்கு வரக்கூடிய அந்த ஒரு வழக்கம் அப்ப இருந்திருக்கு. இந்த கப்பல் கடல்ல வரும்போது அங்கிருந்து பார்க்கிற மக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. எப்படின்னா திரேசி மரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்தினாலதான் அந்த கப்பல் செய்யப்பட்டிருக்கு. அந்த கப்பல் வந்து அப்பதான் ரொம்ப வலிமையா இருக்குமா. ஒரு திரேசி மர கப்பல்ல ஒருத்தர் நிறைய இருந்ததுன்னா அவன் மிகப்பெரிய பணக்காரனாக கருதப்படுறாங்க. அந்த கப்பல் கடல்ல வரும்போது கரையில இருக்கிறவங்க அந்த கப்பலை பார்க்கும்போது ஒரு நிறை மாத கர்ப்பிணி நடந்து அசைஞ்சு அசைஞ்சு எப்படி வருவாளோ, முடியாம திக்கி திணறி வருவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பொருள்களை ஏற்றி கொண்டு அந்த கப்பல் வருமா. அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. கப்பல் வாணிபம் இருக்கும்போது துறைமுகத்துல இப்படிப்பட்ட கப்பல்களின் மூலமாகத்தான் மக்கள் மிகப்பெரிய வாணிபத்துல நடத்துனாங்க. நம்மள்ட்ட இருக்கிற பொருள்களை வாங்குவதற்காகத்தானே வெள்ளையன் கூட இங்கே வந்தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு கடல் வாணிபம் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த மாதிரியான விலங்குகளை பயன்படுத்திய அந்த வாணிபம் சிறப்பாக நடைபெற்றதாம். நன்றி.